ஆஹ் இன்றைய காலகட்டம் உங்களுக்கு தெரியும். எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த உலகம் எப்படி போகுதோ அதுக்கேற்ற மாதிரி நீயும் போகும். ஒரு பக்கம் மாணவர்களை இரண்டு விதமாக தயார்படுத்த வேண்டிய சூழ்நிலையில நம்ம இருக்கோம். மாறக்கூடிய மாற்றங்களுக்கு ஏற்றவாறு நீ மாறிக்கொள், இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ முன்னேற முடியாது அப்படிங்கிறதையும் மாணவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு. இன்னொரு பக்கம் நியாயமில்லாத மாற்றங்களை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஸோ இரட்டை பாதையில் மாணவர்களை வழிநடத்த வேண்டிய ஒரு அவசிய சூழல்ல இருக்கும். இன்னைக்கு போட்டி நிறைந்த இந்த உலகத்துல போட்டித் தேர்வை நோக்கி பல லட்சக்கணக்கான மாணவர்கள் வரும்போது இங்க அனைவருக்கும் வேலை வாய்ப்பு இருக்கிறதா? அப்போ எப்படிப்பட்ட அவங்க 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 அவங்கள சிந்திக்க வைக்க வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. ஒரு வருடங்களுக்கு எத்தனை அரசு வேலை வாய்ப்புகள் கிடைச்சிரும், அது போக மீதி இருக்கிற நேரத்துல நீங்க மீதி என்ன நீங்க பண்ண போறீங்க அப்படிங்கறத அவங்களுடைய சுய சிந்தனையை தூண்டிவிட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஸோ நம்ம நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இது போன்ற அரசு வேலை வாய்ப்புகள் நியாயமான முறையில துல்லியமாக ஊழல் இல்லாம நேர்மையான முறையில நமக்கு வந்து கிடைக்கணும், வெளிப்படை தன்மையோட. இதற்காகவும் நம்ம குரல் கொடுக்க வேண்டியது. இந்த இரட்டை பாதைகள்ல மாணவர்களை வழி நடத்துறது வந்து ஒரு சிரமமான காரியமா இருக்கு. ஒரு பக்கம் ஆஹ் நடந்து முடிந்த குரூப் ஃபோரை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்த தேர்வுகளுக்கு மாணவர்கள் படிக்க முடியாம போயிடுது. இன்னொரு பக்கம் அதை பத்தி பேசலைன்னா இதே போல மீண்டும் மீண்டும் பாதிக்கப்படுவோம் நம்ம. இப்படி ஒவ்வொரு தடவையும் நம்ம எத்தனை தடவை தான் அடி வாங்குறது. கடந்த ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக வரலாறு எனக்கு தெரிந்த அளவுல பாத்தீங்கன்னா ஒரு தேர்வுல கூட டிஎன்பிஎஸ்சியினுடைய தேர்வு வினாத்தாள் ஒரு தவறுதல் இல்லாம, ஒரு மொழிபெயர்ப்பு தவறு பிழை இல்லாம இருந்ததே இல்லை. அது போல ஆன்சர் கீயும் துல்லியமாக இது வரைக்கும் ஒரு தடவை கூட வந்ததே இல்லை. இதே நிலை நீடிச்சதுன்னா அப்ப நிச்சயமா இதற்காக கேள்வியும் கேட்கணும். ஸோ இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சியோட சேர்ந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு சொல்லுங்க. டிஎன் அந்த இமேஜ் என்ன, டிஎன்பிஎஸ்சியோட சேர்ந்து ரொம்ப முக்கியமானது ஒண்ணு சொல்லுங்க. டிஎன்யூஎஸ்ஆர்பி இல்லையா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம். ரெஸ்பெக்டட் டிஜிபி திருமதி சீமா அகர்வால் மேடம் வந்து இருந்தாங்க. ஆஹ் உண்மையிலேயே அவங்க வந்து ஒரு கடவுள். அந்த தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தை அப்படி சீர்திருத்தி எடுத்துட்டு வந்தாங்க. கடந்த காலமாக நான் ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக ஒரு காவல்துறை தேர்வு எப்படி நடந்துட்டு இருக்குன்னு நிறைய அதுல வந்து குளறுபடிகள் இருந்தது. முதல்ல முதலாவதாக அப்ளிகேஷன் வந்து ஹேண்ட் ரிட்டனா எழுதி போடும்போதே போஸ்ட் ஆஃபீஸ்ல மொத்தமா போட்டால் அடுத்தடுத்து கண்டினியூவா நம்பர் வந்துடும். அதுக்கப்புறம் ஆன்லைன் கொண்டு வந்தாங்க, ஆன்லைன்லயும் அதே நிலைமை. அடுத்து தேர்வு எழுத போகும்போது அங்க இருக்கக்கூடிய சில ஆஹ் அந்த தேர்வு எழுதுற மையத்தில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், அதுக்கு அடுத்தாக்குல மாணவர்களுக்கு பாடத்திட்டத்துல ஒரு சில பிரச்சனைகள், அடுத்து வினாத்தாள் குளறுபடிகள், அந்த வினாத்தாள்ல வந்து விடை விடை போடும்போது அந்த விடையில இருந்த பிரச்சனைகளால அரை மார்க்குக்கு ஒரு மார்க்குக்கு மாணவர்கள் கோர்ட்டுக்கு போற நிலைமை. அதாவது யூஎஸ்ஆர்பி போர்டுக்கு ரெஸ்பெக்டட் டிஜிபி திருமதி சீமா அகர்வால் அம்மா வரும்போது அந்த யூஎஸ்ஆர்பி போர்டு அவ்வளோ மோசமா இருந்தது, அவ்வளோ மோசமா இருந்தது. ஆனா மேடம் வந்து எவ்வளவோ சீர்திருத்தாங்க. சிலபஸ் ரொம்ப டிஃபிகல்ட்டா இருந்தது. எதுக்குங்க எஸ்ஏ படிக்கிற பையனுக்கு இவ்வளோ கஷ்டமான சிலபஸ்ன்னு அதை எளிமையாக்குனாங்க. அந்த கடவுளை பத்தி இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். அடுத்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு சிலபஸ், அதாவது ஒரு கோச்சிங் சென்டர் போய் கூட ஒருத்த படிச்சவங்க கூட வேலைக்கு போகக்கூடாதுன்னு இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா டிஎன்யூஎஸ்ஆர்பியில் மேடம் என்ன பண்ணாங்க, ஒரு கோச்சிங் சென்டர் கூட போக முடியாம இருப்பான் பாருங்க, அவனும் படிச்சு வேலைக்கு வரணும்னு சொல்லி ஒரு மார்க்கெட்ல போய் ஒருத்தர் தேடினானா எந்த புத்தகம் கிடைக்கும், அந்த புத்தக அளவுல வினாத்தாள் கேட்போம். அடுத்து எஸ்ஏ வேலைக்கு என்ன தேவையோ அந்த எஸ்ஏ வேலைக்கு தேவையான கேள்விகளை கேட்போம், தேவையில்லாத கேள்விகள் கேட்க வேண்டாம். ஒரு ஒரு பாடத்திட்டத்தை மாத்தினாங்க, எடுக்கக்கூடிய வினாத்தாளை மாத்தினாங்க, அவங்க எடுக்கக்கூடிய அந்த அமைப்பை மாத்தினாங்க, அந்த தேர்வுக்கான அந்த தேர்வு முறையை மாத்தினாங்க. ஒரு டிபார்ட்மெண்ட் கோட்டா தேர்வு எழுதுறவங்க சொந்த மாவட்டத்தில் எழுதும்போது அதனால நிறைய சாதக பாதகங்கள் இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்களெல்லாம் வெளியூர்ல போய் தேர்வு எழுத சொன்னாங்க. அந்த வரிசை நம்பரா வருதுன்னு சொல்லி அந்த வரிசை நம்பரை மாத்தி அதற்காக முயற்சிகள் எடுத்தாங்க. அரை மார்க் ஒரு மார்க்லையும் பையன் கோர்ட்டுக்கு போறானேன்னு சொல்லிட்டு அந்த கிரீவன்ஸ் அவங்களே காது கொடுத்து கேட்டு சரி பண்ணாங்க. எவ்வளவு மாற்றங்கள் தெரியுமா? ஒரு இந்த ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக தொடர்ந்து பார்க்கும்போது இப்படி ஒரு தெய்வம் வந்து நிச்சயமாக வந்து ஒரு நேர்மையான ஒரு அரசு ஒரு காவல்துறை அதிகாரி வந்து ஒரு தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்துக்கு வரும்போது எவ்வளவு மாற்றங்கள் நடக்கும். நானூத்தி நாற்பத்தி நாலு சப் இன்ஸ்பெக்டர் அவ்வளவு கில்லியா சூப்பரா வந்து என்ன செஞ்சாங்கன்னா தயார் பண்ணி அவங்க அனுப்புனாங்க. இதுக்கு முந்தின பேட்ச் மேடம் அவ்வளவு பிரமாதமா. பட் அவங்க கவனிக்க தவறிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த ரிசர்வேஷன் கரெக்டா அந்த ஃபீல் பண்றாங்க பாருங்க. இதை யார் பண்ணணும்? அந்த சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் இருக்கக்கூடிய அமைச்சு பணியாளர்கள் பண்ணணும். அவங்க எல்லா வேலையும் ஒரு டிஜிபி ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு தங்க பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஆனா மேடம் வந்து அவ்வளோ விஷயங்களை எடுத்து பண்ணாங்க. ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி. அவங்கள பத்தி இந்த இடத்துல சொல்லாம இருக்க முடியாது. கடந்த எஸ்ஏ தேர்வுக்கு படிச்சவங்களாம் வீட்டுல வந்து உண்மையிலேயே ஒரு தெய்வமாக மாட்டி வைக்கக்கூடிய ஒருத்தங்களா வந்து மேடம் வந்து இருந்தாங்க. அவங்களுடைய அந்த செயல்பாட்டால தேர்வாணையம் வந்து ரொம்ப பேர் வாங்குச்சு. ரொம்ப குயிக்கா ஷார்ட் பீரியட்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நானூத்தி நாற்பத்தி நாலு சப் இன்ஸ்பெக்டரை எடுத்து அவங்கள வேலைக்கு அனுப்பி எல்லாத்தையும் தாண்டி அவங்க ஒன்று பண்ணாங்க. என்ன தெரியுமா, இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு ஈக்குவலா நம்ம எஸ்ஏ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சு பாஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இனிமே வருஷ வருஷம் நோட்டிபிகேஷன் வரும், வேகன்சி எவ்வளவு கம்மியா இருந்தாலும் பரவாயில்லன்னு வருடம் வருடம் நோட்டிபிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து ஜூன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை அந்த வெப்சைட்ல போட்டதே மேடம் தான். அதனால என்னன்னா லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா தவறான பாதையில போகாம போட்டித் தேர்வுக்கு உட்கார்ந்து படிச்சாங்க. டிஎன்பிஎஸ்சி மாணவர்களை விட ரொம்ப சிறப்பா படிச்சு தயாரானாங்க. தகுதியான சப் இன்ஸ்பெக்டர் வர்றதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருந்தது. அவங்க வினாத்தாள் எளிமையாகவும் அதே நேரத்துல வினாத்தாள் பிழை இல்லாம கொடுத்தாங்க. அதனால என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா நம்பிக்கையா படிச்சாங்க. அதே மாதிரி ஒரு தப்பு அப்படின்னா அந்த தப்புக்கு நம்ம தான் காரணம்னு அவங்க முடிவு பண்ணாங்க. ஒரு கொஸ்டின் எங்க இருந்தோ கேட்டேன்னு வச்சுக்கோங்க, நம்ம தேர்வு முறையை குறை சொல்லுவோம். நமக்கு தெரிஞ்ச விஷயங்களே நம்ம தப்பு பண்ணோம்னா நம்ம நம்மளே தானே குறை சொல்லுவோம். அப்படி ஒரு வினாத்தாளை கடந்த ரெண்டு சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்ல கொடுத்தாங்க. மாணவர்களுடைய அந்த தமிழக இளைஞர்கள் வந்து அவ்வளோ அருமையாக மடைமாற்றம் பண்ணி போட்டித் தேர்வுக்கு படிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ யாரு கண்ணு பட்டுதோ என்னவோ, லாஸ்டா ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணி கிட்டத்தட்ட எழுநூத்தம்பது சப் இன்ஸ்பெக்டர் பாஸ் பண்ணிட்டு இன்னைக்கு வேலைக்கு போக முடியாம தவிச்சிட்டு இருக்கு. இந்த விஷயங்களை பத்தியெல்லாம் நிச்சயமா பேசிதான் ஆகணும். ஸோ ஒரு வளர்த்த கடை மார்புல பாஞ்ச மாதிரி ஆயிடுமே. நம்ம இத்தனை நாளா சல்யூட் அடிச்சுட்டு காவல்துறையை எதிர்த்து நம்ம ஒரு நாளும் பேசினது இல்லை. தேர்வாணையத்தில் இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளும் யாரு? எல்லாரும் நமக்கு அதிகாரிகள் இல்லையா? நம்மளை கூப்பிட்டா அடுத்த செகண்ட், இப்பவும் ஒரு அதிகாரி நம்மளை பார்த்தா அடுத்த செகண்ட் நம்ம அட்டென்ஷன் நின்று நம்ம வேலையில இருந்தாலும் இல்லாட்டாலும் அதற்கான மரியாதையை நம்ம கொடுப்போம். ஏன்னா இந்த பணிவை நமக்கு கற்றுக் கொடுத்தது, நமக்கு சோறு போட்டது, நமக்கு அடையாளத்தை தந்தது. இன்னைக்கு நம்ம எத்தனை பதவிகள்ல வேலைகள் இருந்தாலும் அந்த ஒரு சப் இன்ஸ்பெக்டரா இருந்தாருங்கிறது தான் நமக்கான அடையாளம் இல்லையா? ஒரு போலீஸ்காரன் வந்து ஒரு நாள் வேலை பார்த்தாலும் போலீஸ்காரன் போலீஸ்காரன் தான், அதை மாற்றவே முடியாது கடைசி வரைக்கும். அந்த அளவுக்கு அன்பு வந்து இன்னைக்கு காவலர்கள்ட்டையும் சரி, என் கூட பணிபுரிந்த உதவி ஆய்வாளர்கள், அதுக்கடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் சப் இன்ஸ்பெக்டருக்கும் சரி, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மாட் அவ்வளோ நம்ம வந்து கடன் பட்டிருந்தோம். அதனால நம்ம அதை பேச முடியல. பட் அதை பேச முடியலன்ற வருத்தம் எப்போது இருந்துகிட்டே இருந்தது. ஸோ இனிமே வேற வழி கிடையாது. ஏன்னா எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நிச்சயமாக குரல் கொடுக்கணும். இடையில ஒன்று ரெண்டு பதிவுகள் போட்டிருந்தோம். பட் ஒரு ரொம்ப ஒரு அழுத்தமாக கருத்துக்கள் எல்லாம் நம்ம சொல்லலை. இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சியை விட அதிக சீர்திருத்தங்கள் தேவைப்படக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது டிஎன்யூஎஸ்ஆர்பி தான். இப்படி போட்டித் தேர்வு நடத்தக்கூடிய அந்த அமைப்புகள் பார்த்தீங்கன்னா R R B, S S C, T N P S C, T N U S R B, U P S C, இந்த மாதிரியான டெட்டு டெட்டெல்லாம் பாருங்க, பதிமூணு வருஷம் கழிச்சு ஒருத்தரை வந்து வேலைக்கு எடுக்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு ஒருத்தரை வேலைக்கு எடுக்கிறாங்க. ஆஹ் இவன் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு அம்மா வந்து மைக்கு பிடிச்சி சொல்லுது, என்னுடைய கடைசி ஆசை நிறைவேறி விட்டதுன்னு சொல்லு. இந்த டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணி இப்போ ரீசெண்டாக ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து ஆஹ் பணிக்கு சேர்ந்த ஒரு அம்மா சொல்றாங்க, என்னுடைய கடைசி ஆசையை வந்து அரசாங்கம் நிறைவேற்றி விட்டது. எங்க ஒரு வேலையை கொடுத்து வாழ்க்கையை தொடங்கி தானங்க வைப்பாங்க, கடைசி ஆசை எப்படிங்க நிறைவேற்றினாங்கன்னா அவங்க சொல்றாங்க, முப்பத்தாறு வயசுல நான் டெட் எக்ஸாம் எழுதினேன் ரெண்டாயிரத்தி பதிமூணுல, இன்னைக்கு நாற்பத்தெட்டு வயசாச்சு எனக்கு. இந்த பன்னிரெண்டு வருஷத்துல நான் என் உறவுகளை இழந்துட்டேன், என்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டேன், என்னுடைய உடல்நிலையை இழந்துட்டேன். இப்பவே எனக்கு தைராய்டு, நிறைய உடல் பிரச்சனை. இந்த பன்னெண்டு வருஷமும் என்னுடைய பல கஷ்டத்துல இனிமே நம்ம வாழவே வேண்டான்ற அளவுக்கு நான் வந்து பல இன்னல்களுக்கு நான் போயிட்டேன். என்னால வந்து நிறைய நாள் நான் தூங்கும்போது காலையில உயிரோடு இருப்பேனான்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு எனக்கு உடல்நிலையெல்லாம் மோசமா இருந்திருக்கு. அப்பெல்லாம் நான் வந்து ஆசைப்பட்ட ஒரே விஷயம், சாகிறதுக்குள்ள ஒரு நாளாவது டீச்சரா போய் உட்கார்ந்துடணும், ஆகிறதுக்குள்ள ஒரு நாளாவது அந்த டீச்சரா போய் உட்கார்ந்துடணும், நம்ம நினைச்சதை எப்படியாவது அடையணும்னு நான் நினைச்சேன். இன்னைக்கு நான் இந்த டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணி வேலைக்கு போறேன், என் கடைசி ஆசையை நிறைவேற்றி விட்டது அப்படின்னு சொல்லி. இந்த ஒரு வா இந்த ஒரு வாசகம் பாருங்க, ஒரு படித்த சமூகத்தை அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படைன்னு சொல்லி. இப்படி குடிமக்கள் வருந்தி அழுறாங்களே, படிச்ச டீச்சர்லாம் பாருங்க, ஆசிரியர் மாரெல்லாம் அங்கங்க முக்கு முக்குக்கு நின்று அவங்க வந்து புலம்பி அழுது தவிக்கிறாங்களே, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதுக்கெல்லாம் தீர்வு தான் என்ன? அப்போ ஒரு அரசாங்கம் யார் அரசுக்கு வந்தாலும் சரி, அந்த அரசாங்கத்தினுடைய கொள்கையை அப்படியே பிடிச்சிட்டு வேலை பார்க்க போறவங்க தான் அரசு ஊழியர்கள், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. பட் இருந்தாலும் அந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய அந்த மாணவருடைய மனநிலையை வந்து எப்போதுமே ஏன் குறைச்சு மதிப்பிடுறீங்க? இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கறதுக்கு எவ்வளவோ சங்கங்கள் அமைப்புகள் இருக்கு, எல்லாருக்கும் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்காங்க. ஆனா நாற்பது லட்சம் மாணவர்கள் இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறாங்க தமிழ்நாட்டுல. இவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா கேள்வி கேட்கறதுக்கு யார் இருக்கா? பிரைவேட் கோச்சிங் சென்டர்ஸ், இப்ப நான் என்னதான் நான் வந்து மாணவர்களுக்காக எடுத்து பண்ணாலும் என்னைய என்ன பண்ணுவாங்க, இவர் ஒரு பிரைவேட் கோச்சிங் சென்டர்னு முத்திரையை தான் குத்துவாங்க, கரெக்ட் தானே? அப்ப நான் என்ன பண்ணிட முடியும்? ஸோ இதே போல இருக்கக்கூடிய எல்லா கோச்சிங் சென்டர்ஸும் ஒண்ணு சேர்க்க முடியுமானா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிந்தனையில இருப்பாங்க. எல்லாரும் ஒரே சிந்தனையோட கோச்சிங் சென்டர் ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா? ஒருத்தருடைய எண்ணங்களும் இன்னொருத்தருடைய எண்ணங்களும் சேமா. என்னதான் இருந்தாலும் இது பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன், அவங்களுடைய அதிகபட்சம் பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் நம்ம படிச்சிருப்போம். அவங்களுடைய கடைசி தாட் என்னவா இருந்திருக்கு, என்னவா இருந்துட முடியும்? நீங்க யோசிச்சு பாருங்க. எல்லாரும் நல்லவங்க தானே, எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஆசிரியர்கள், வாய்ப்பு வசதிகள், பிரச்சனைகள் எல்லாம் சேம் கிடையாது.
அப்ப என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அதே மாணவர்களும் இவ்வளவு குரல் கேட்கறாங்களே, நேர்மையான தேர்வு முறை வேணும்னு கேட்கிற மாணவர்கள் இதே மாதிரி நேர்மையா இருப்பாங்களா வேலைக்கு போய்? அதுவும் ஒரு கேள்வி. ஒரு மாணவர்களுக்காக ஒரு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான அமைப்பு உருவாக்கணுங்கிறதுக்காக தான் தமிழ்நாடு காம்படிட்டிவ் ஆஸ்பிரன்ட்ஸ் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்லி இது மாணவர்களால் மாணவர்களுக்கே ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இது வந்து எந்த ஒரு தனியார் அகாடமி சாராதது. பட் இதை ஃபார்மேஷன் பண்ற பொறுப்பை மட்டும் நான் எடுத்துப்பேன். ஆனா இதுல நான் நிச்சயமா நான் தலையிட மாட்டேன். ஆனா இதை உருவாக்கி தர வேண்டிய பொறுப்பு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு.